ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மூக்கிரட்டை வேர். வாங்க, நம்மகிட்ட என்னென்ன மூலிகை இன்றைக்கி நம்ம அனுப்ப போகிறதுன்னு பார்க்கலாம். மூக்கிரட்டை கீரை, இது ஒருத்தருக்கு நம்ம அனுப்ப போகிறோம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவுரி இலை ஃப்ரெஷ்ஷு, சரிங்களா? அப்புறம் மதுக்காரை பட்டை, மதுக்காரை பட்டை இதெல்லாம் மழை பெஞ்சதா அதனால் கொஞ்சம் உணர்ந்த உணர வச்சு அனுப்பலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இது என்ன அப்படின்னா விழுதி இலை. இது எல்லாமே இன்றைக்கி பறிச்சுட்டு வந்தது தான். இன்றைக்கி பறிச்சுட்டு வந்தது நம்ம இப்போ அனுப்ப போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளை சாரணை ட்ரை, சரிங்களா? ட்ரை கரப்பான், குதிரை பெருக்கான், காட்டு பாதாம் அப்படின்னு சொல்கிறது. இதையும் இன்றைக்கி நம்ம அனுப்ப போகிறோம். அதுக்கப்புறம் வந்து முருங்கைப்பூ, இங்கே பாருங்கள், முருங்கை பிசின், முருங்கை பிசின் இதுவும் நம்ம அனுப்ப போகிறோம் இன்றைக்கி. ஓகே, அதெல்லாம் பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வீடியோ போடுறேன். பார்த்திங்கன்னா வெப்பாலை இலை, இது வந்து ஒரு கிலோ. இந்தா இதை தான் வெப்பாலை, பார்த்துக்கோங்க. அதாவது ஒரு சிலர் சொல்கிறாங்க வெப்பாலைன்னு வாங்குகிறோம் மாற்றி கொடுத்துட்றாங்க அப்படின்னு. இதுதான் வெப்பாலை. பாலை கிராமத்தில் வந்து நாங்கள் பாலை இலைன்னு சொல்லுவோம். ஆனால் இதான் வெப்பாலை, பாலை. இதோட பேர் அறிவியல் ரீதியாக வந்து வெப்பாலை. வெப்பாலைன்றது இதுதான், பாலை இலைங்கிறது இதுதான், சரிங்களா? இப்போ நம்ம எல்லாத்தையும் பேக் பண்ணி சென்ட் பண்ணணும். ஏதாச்சும் மூலிகை இலை இதில் இருக்க ஏதாவது வேணும்னாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது மூலிகை வேணாலும் சரி, நீங்கள் தயங்காமல் கால் பண்ணுங்கள், நான் அனுப்பிச்சி வைக்கிறேன், சரிங்களா? Okay, thank you. கீரை, அதுக்கப்புறம் கொஞ்சம் வேரும் நம்ம வச்சுட்டோம், சரிங்களா? அவளுக்கு உங்களுக்கு மருந்துக்கு பயன்படுத்தணும். இப்போ நம்ம பார்சல் ஃபுல்லாமே பேக் பண்ணிட்டோம். பாக்ஸை காட்டுறேன்.
ஒன்று.